முதல்வர் ஸ்டாலின் இரண்டு நாள் பயணமாக வேலூர் மாவட்டத்திற்கு சென்றிருந்தார். இரண்டு நாள் பயணத்தில் அரசியல் ரீதியாக பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றார். இந்த நிலையில் ஸ்டாலின் திடீரென்று வேலூர் மாவட்டத்திற்கு சென்றது ஏன் என்று சட்டமன்ற தேர்தல் நடக்க இன்னமும் ஒரு வருடம் உள்ள நிலையில் இந்த பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஸ்டாலின் வேலூர் சென்றால் மாவட்ட செயலாளர் ஏ பி நந்தகுமாரின் சொந்தமான அறையில்தான் தங்குவதை வழக்கமாக இருந்துள்ளது. ஆனால் இந்த முறை எம் பி Jagathrakshakan, அமைச்சர் ஏவா வேலு, KathirAnand உள்ளிட்டோருடன் அறிவாலயத்தில் ஸ்டாலின் எங்கே தங்குவது என ஆலோசனை நடந்துள்ளதாம். அந்த ஆலோசனையில் KathirAnand எங்கள் இடத்தில் தங்க பேச்சை எழுப்ப அந்த கூட்டத்தில் ஜெகத்ரட்சகனுக்கும் கதிரானந்துக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. KathirAnand குறித்த தவறான விஷயம் எல்லாம் அந்த ஆலோசனை கூட்டத்தில் வெளியே வந்ததால் துரைமுருகனிடம் சொல்லி வருத்தத்தை தெரிவித்துள்ளார் KathirAnand. உடனடியாக இது குறித்து முதல்வர் ஸ்டாலினிடம் தெரிவிக்காமல் நேரடியாக திமுகவில் நிழல் முதல்வராக செயல்பட்டு வரும் ஸ்டாலினின் மருமகன் sabareesan இடம் சென்று முறையிட்டதாக தகவல் தெரிவிக்கின்றன. கலைஞருடன் இருந்த duraimurugan நிலைமை தற்போது வயதில் மிக குறைவானவரிடம் சென்று மனக்குமுறலை தெரிவிப்பது துரைமுருகனின் ஆதரவாளர்களிடம் வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளதாம். சபரீசனோ இதற்கு உரிய தீர்வை கொடுக்காமல், அண்ணா, உங்களின் பதவியை பகிர்ந்து தர வேண்டிய சூழல் வந்துவிட்டது என கூறியதாக அறிவாலய வட்டாரத்தில் தகவல் தெரிவிக்கப்படுகிறது. இதனால் அதிருப்தியடைந்துள்ள duraimurugan ஸ்டாலின் பங்கேற்ற நிகழ்வில் வெறும் சம்பிரதாயத்திற்காக மட்டுமே பங்கேற்கிறார். duraimurugan பதவியை அமைச்சர் ஏவா வேலு அல்லது kanimozhi க்கு கொடுக்கப்படலாம் எனவும் கூறப்படுகிறது. kanimozhi க்கு சமீபத்தில் கூட அறிவாலயத்தில் தனி லாபி ஒதுக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியானது. இதனால் kanimozhi க்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும் என கூறப்படுகிறது. வேலூரில் ஏ பி நந்தகுமார் கை மேலோங்குகிறது என்பதால் துரைமுருகனுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வெளிப்படையாக பேசியிருந்தார். இப்போது வன்னியர் சமூகம் வேலூரில் துரைமுருகனின் பின்னணியில் இருப்பதால் அவரிடம் உள்ள அமைச்சர் பதவி இலாக்கா மாற்றம் மற்றும் பொதுச் செயலாளர் பதவி பிடுங்கப்படுவதால் கண்டிப்பாக அந்த சமூகத்தின் வாக்கு குறையும் என்பதால் அவசர அவசரமாக வேலூருக்கு சென்றார். அந்த நிகழ்வில் துரைமுருகனை அருகில் வைத்துக் கொண்டு பலமாக இருப்பதாக நினைக்க வைத்தார் ஸ்டாலின். ஆனால் duraimurugan தனது ஆதரவாளர்களை வைத்து தனி லாபியை திமுகவுக்கு எதிராக செய்ய தொடங்கி இருப்பதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.